அழகை வர்ணிக்கும் பொழுது எப்படி வர்ணனை என்று பாருங்கள். ஒரு மனிதரை பற்றி உச்சந்தலை முதல், நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள், உச்சந்தலை தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் வர்ணிக்கப்பட்ட யாரும் கிடையாது, யாரும் கிடையாது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர. உச்சந்தலை எப்படி முடி வாருவார்கள், இரண்டாக பிரித்து வாருவார்கள். முடி செய்யும் பொழுது நடுவிலே கோடு இருக்கும், இடைவெளி இருக்கும், கெப் இருக்கும், இரண்டாக பிரித்து வாழ்வார்கள். முடி எப்படி இருக்கும்? முடியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் போகிறேன். முடி எப்படி இருக்கும்? கேளான முடியும் அல்ல, ஸ்ட்ரேட்டான முடியும் அல்ல, இரண்டுக்கும் மொடரேட்டான முடி. மிகவும் கேளாகவும் இருக்காது, கேளியும் இல்லை, ஸ்ட்ரேட்டும் இல்லை, நடுத்தரமான முடி. எந்த பக்கம் வாருகிறோம் அந்த பக்கம் அது செல்லும், அப்படியான முடி, நடுத்தரமான முடி. அன்பானவர்களே, நெற்றி எப்படி இருக்கும்? தலை எப்படி இருக்கும்? தலை உடம்புக்கேற்றவாறு நல்ல பெரிய தலையாக இருக்கும், உடம்புக்கேற்ற பெரிய தலை. சிலருடைய உடம்புக்கு தலை சிறிதாக இருக்கும், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. சில உடம்புடைய தலை பெரிதாக இருக்கும், அப்படி உடம்புக்கேற்றவாறு பெரிய தலை. நெற்றி விசாலம், நெற்றி சிலர் நெற்றியில முடி இருக்கும், அப்படி அல்ல, நெற்றி விசாலம், நெற்றி பொட்டு வெண்மையாக இருக்கும். அன்பானவர்களே, முடி காது சோனை வரைக்கும் வளர்ப்பார்கள். பெரும்பாலும் காது சோனை வரை முடியை இழுத்து பார்த்தால் காது சோனை. அதை கங்கால் போவது ரேயா, அது ஒட்டானது, அது அரிது. அது கங்கால் இடைக்கிடையை வளர்த்திருக்கார்கள். தேவை ஏற்படும் பொழுது போர் காரணங்கள் போன்றவைகளுக்கு தன்னை ஒரு வீரனாகவும் கவர்ச்சிகரமாகவும் ஒரு நல்ல தைரியசாலியாக காட்டுவதற்காக வேண்டி எதிரிகளுக்கு முன்னால் ஒரு கம்பீரமாக காட்சியளிப்பதற்காக வேண்டி கூட வளர்த்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, முடி வளர்ப்பதிலும் நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். நம்முடைய ஹேர் ஸ்டைலை பார்த்தாலே விளங்கலாம் நான் ஒரு முஸ்லிமா அல்லது வேறு மதமா என்று. நம்முடைய என்ன ஹேர் ஸ்டைல்? அன்பானவர்களே, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பக்கத்தை வலித்து ஒரு பக்கத்தை வளர்க்க மாட்டார்கள், தடுத்தார்கள். கஸா, ஒரு பக்கத்தை வலித்து மறுபக்கத்தை வைப்பது, ஷோர்ட் பண்ணுவது தடுக்கப்பட்ட ஹேர் ஸ்டைல். அது அது ஹேர் கட்டிங், அது அப்படி முடிவெட்ட அனுமதி கிடையாது. எனவே ஒரே சமமாக இருக்கும், மேலும் கீழும் நீளம் காது சோனை வரை இருக்கும். நீட்டு பார்த்தால் காது சோனை. பின்னி ரிபன் போடுவதோ பூல் போடுவதோ அது பிரமத கலாச்சாரம். வாருவார்கள், இடைக்கிடையே எண்ணெய் போட்டு தலைவாரிக்கொள்வார். டெய்லி எண்ணெய் போட மாட்டார்கள்.